ஆண்டவரின் திருப்பெயரில் உங்களை வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். பத்தொன்பதாம் நாளாக வருகை நாட்களிலே நாம் திருவார்த்தைகளை தியானிக்கின்றோம். யோவான் என பெயரிட வேண்டும் என்று சகரியாவினிடத்திலே இறைத்தூதன் மூலமாக வார்த்தை வழங்கப்பட்டது. லூக்கா முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டது, அங்கே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. குழந்தை பிறந்தவுடனே அந்த யோவான் பெயரை குழந்தைக்கு சூட்ட வேண்டும் என்று தாயாகிய எலிசபெத் கூறுகிறார்கள். வழக்கத்தின்படி தந்தையின் பெயரை சூட்டுவது அவருடைய மரபு. இங்கு எலிசபெத் சொல்கிறார்கள் யோவான். தந்தையினிடத்தில் கேட்கப்பட்டது. அங்கு சகரியா சொல்லுகின்றார், எழுது பலகைகளை எழுதி காண்பிக்கின்றார் யோவான் என்று. அது எழுதி முடித்தவுடனே தான் அவருடைய வாய் திறக்கும் பொழுது பேச ஆரம்பிக்கின்றார். அவருக்கு ஐயம் ஏற்பட்ட பொழுது எருசலேம் ஆலயத்திலே பணியாற்றி கொண்டிருந்த சகரியாவுக்கு கடவுள் அவருக்கு இறைத்தூதன் மூலமாக கூடுதலாக விவரங்களை கொடுக்கவில்லை. மரியாளை ஊக்குவித்ததை போன்று மரியாள் ஐயத்திற்கு விளக்கம் கொடுக்கப்பட்டது. மரியாள் முழுமையோடு நம்புகின்ற வரை இறைத்தூதர் பேசிக்கொண்டே இருந்தார். எலிசபெத்துடைய நிலைமையை அது இவர்களுக்கு ஆறாம் மாதம் என்று சொன்னதை மரியாள் கேட்கிறார்கள். கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்று இறைத்தூதர் சொல்லி முடித்தவுடனே தன்னை முற்றிலும் ஆண்டவருக்கு மரியாள் அர்ப்பணிக்கிறார்கள். இங்கு அந்த அளவுக்கு விளக்கம் கொடுக்கப்படவில்லை சகரியாவுக்கு. மாறாக அவர் பேச தடை செய்யப்பட்டார். இப்பொழுதுதான் அவர் பேச முடிகிறது. இந்த இடைப்பட்ட காலத்தில் எலிசபெத் பிரசவிக்கின்ற வரை அவர் பேசவில்லை. இங்கு பேச ஆரம்பிக்கின்றார். ஒரு பணியை முடிக்கின்ற வரை கடவுள் திட்டமிடுகின்ற பொழுது அதை நேர்த்தியாக செய்வதை நாம் பார்க்கின்றோம். அங்கு கடவுள் திட்டமிடுகின்றார். திட்டமிட்டு செயல்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். இந்த யோவான் என்ற பெயர் மிக மகிழ்ச்சி கொடுக்கின்ற பெயர். ஆண்டவர் என்ற வார்த்தையை இணைந்து வெளிப்படுத்துகின்ற ஒரு சொல் யவே என்ற வார்த்தை. நாம் யெகோவா என்று அழுத்தம் திருத்தமாக கூறுகின்றோம். அது அவ்விதமாக இஸ்ரேல் மக்கள் உச்சரிக்க மாட்டார்கள். எங்கெல்லாம் திருமறையிலே யவே என்று வருகிறதோ அந்த வார்த்தை உச்சரிக்காமல் அவர்கள் அதோனை என்ற வார்த்தை பயன்படுத்துவார்கள். அதன் பொருள் மாஸ்டர், ஆண்டவர். கடவுள் பெயரை உச்சரிக்காத இஸ்ரேல் மக்கள் அதே நேரத்திலே அந்த கடவுளுடைய பெயரோடு இணைத்து வேறு வகையிலே பொருளுள்ள சில வார்த்தைகளை இணைத்து பெயரை வைத்துக் கொள்வார்கள். அதுதான் யோவான். யோவான் என்ற வார்த்தையிலே அங்கு அடங்கியிருக்கின்ற ஒரு உண்மையை பார்க்கின்றோம். கடவுள் இரக்கமுள்ளவர், கிருபையுள்ளவர். காட் is gracious என்று அதனுடைய பொருளாக இருக்கிறது. முதல் முறையாக ஒரு பெயரின் வழியிலே கடவுளை துதிக்கின்ற, போற்றுகின்ற ஒன்றை புதிய ஏற்பாடு நமக்கு அறிமுகம் செய்து வைக்கிறது. குடும்பமாக கடவுள் இரக்கத்தை இவர்கள் கொண்டாட வேண்டும் என்பதற்காகத்தான் பெயர் சூட்டுகின்ற பொறுப்பையே கடவுள் ஏற்றுக்கொள்கின்றார். பொதுவாக தந்தை தான் குழந்தைக்கு பெயர் வைப்பது. குழந்தையை திருப்பணிக்கு பயன்படுத்துகின்ற கடவுள் இப்பொழுது கடவுளை பொறுப்பேற்று தந்தையாக இருந்து வழிநடத்துகின்ற ஒரு நிலைப்பாட்டை பார்க்கின்றோம். மேலும் திருப்பணியிலே கடவுள் சில நேரத்திலே பெயர்களை மாற்றி வைக்கின்றார். சீமோன் என்ற பெயரை கேள்விப்படுகின்ற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்திரேயா சகோதரனுக்கு சீமோன் என்ற பெயருக்கு பதில் பேதுரு என்ற பெயரை கொடுக்கின்றார். பழைய ஏற்பாட்டில் பார்க்கின்றோம், யாக்கோபுக்கு இஸ்ரவேல் என்ற பெயர் வழங்கப்படுகிறது. இவையெல்லாம் வார்த்தையின் வழியாக அவர்கள் கற்பிக்கப்படுகிறார்கள் அர்த்தமுள்ள வகையிலே. பேதுரு என்றால் கற்பாறை, பெட்டராஸ், அசைக்க முடியாத அளவுக்கு பணியாற்றுகின்ற தலைவர். ஆதி திருச்சபையிலே முதல் தலைவராக அனைத்து மக்களாலும் ஒரு மீனவனாக இருந்த பேதுரு மாற்றப்பட்டதை ஏற்றுக்கொள்ளப்பட்டதையும் காண முடிகிறது. வெட்டிக்கன் நகரத்திலே அவர் கல்லறையின் மீது தான் பெரிய கத்தீட்ரல் கட்டப்பட்டிருக்கிறது, பீட்டர்ஸ் பெசிலிக்கா. கடவுள் பெயர்களை கொடுக்கின்றார். நாம் பெயர்களை பொருத்தமுள்ள வகையிலே சூட்டுகின்றோம். அந்த பெயரிலேயே ஆன்மீகம் அடங்கியிருக்கிறது, வாழ்க்கை அடங்கியிருக்கிறது, வலிமை அடங்கியிருக்கிறது, திருப்பணி அடங்கியிருக்கிறது. இந்த வார்த்தையை பெறுகின்ற யோவான் இந்த வார்த்தைக்கு ஏற்ற வகையிலே மக்களுக்கு இரக்கங்களை எல்லாம் எடுத்துரைக்கின்ற கருவியாக மாறுகின்றார். இது கடவுள் செய்கின்ற பணி. இத்தகைய பெயர் வழியாக ஊழியங்களை நமது முன்னோர்கள் நடத்தினார்கள். முன்னோர்கள் திருமறை சார்ந்த பெயர்களை வைத்தார்கள். பொதுவான பெயர் அல்ல. திருமறையில் இருக்கின்ற கதாபாத்திரங்கள் அதை போன்று தன் பிள்ளைகள் வளர வேண்டும் என்ற ஒரு அக்கறை. யோவான் இரக்கத்தை அறிவித்தவர். நாமும் இரக்கத்தை பரவலாக்க நினைப்பூட்டப்படுகின்றோம். அன்பின் ஆண்டவரே, உமது அன்புக்காக மகிழ்ச்சி அடைகின்றோம். இரக்கத்தை வெளிப்படுத்தி உமது நிலைப்பாட்டு உலகம் அறிந்து கொண்டு கிருபை உள்ள உலகத்தை கட்டியெழுப்பு கிருபையாகிறோம். இறைமகன் இயேசுவின் ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.